போர்வைப்பற்று பிரதேச சபையினுடைய உதவிய வரதராஜா ஐயா அவர்களை அத்தோடு நிகழ்வுக்கு வருகின்ற முதலாவது நிகழ்வாக.
மெயின் உங்களுக்கு தெரியும். இந்த கலந்துரையாடலின் நோக்கம் கடந்த மாதம் தொல்பொருள் திணைக்களத்தினால் எங்களுடைய எல்லை கிராமங்களுக்கு தங்களது தொல்பொருளை இனங்கண்டு தொல்பொருள் பதாதைகளை அமைப்பதற்கு நிறுவுவதற்கு இங்கு தொல்பொருள் திணைக்களத்திலே இருந்து வந்தவர்கள். அந்த வகையில் அந்த தொல்பொருள் திணைக்களத்துடன் நாங்கள் இது எங்களுடைய பூர்வீக பூமியில் இப்படியான தொல்பொருள்கள் இருந்தால் எங்களுடைய மக்களிடம் நீங்கள் முதலாவது கலந்துரையாட வேண்டும் என்று தான் நாங்கள் கூறியிருந்தோம். நாங்கள் இந்த தொல்பொருள் திணைக்களம் இங்கு வருவதற்கு 2 வாரங்களுக்கு முதல் போரதைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற வகையில் போரதைப்பற்று பிரதேச செயலகத்தினால் இந்த தொல்பொருள் திணைக்களத்தினருக்கும் எங்களுக்கும் இடையிலான ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலில் நான் கேட்டுக்கொண்டது என்னங்க, உடனடியாக நவம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் தங்களுடைய தொல்பொருள் இடங்களை தாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் எனவும் தங்களுக்குரிய நிதி ஒதுக்கீடுகள் தற்பொழுது வந்துள்ளதாகவும் 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த வேலை திட்டத்துக்கான அங்கீகாரம் அப்போதைய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினதுக்காக நாங்கள் உடனடியாக எங்களுடைய பகுதிகளுக்கு நாங்கள் எங்களுடைய பதாதைகளை நாங்கள் உடனடியாக நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர். அந்த வகையிலே உண்மையிலே அம்பாறை மாவட்டத்திலே நான் நினைக்கின்றேன் திருக்கோயில் மற்றும் ஏனைய பகுதிகளிலே இந்த செயற்பாடுகளை தாங்கள் நிறைவு செய்ததாகவும், மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதுவும் போரதைப்பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளிலே தங்களுடைய இந்த செயற்பாடுக்கு அரசியல்வாதிகள், அதாவது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், வேத்துச்சேனையிலே இப்படியான நிகழ்வு ஒன்றை நடைபெற வந்தவுடன் உடனடியாக அவர்களை வந்த வேகத்திலே திருப்பி விட்டவர். அனைவருக்கும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அதை இது தொடர்ச்சியாகத்தான் இந்த மாதம் வந்தவங்க. அப்போ நாங்கள் சொன்ன நாங்கள் அந்த வகையில் இந்த இது நீங்கள் எங்களுடைய சமூக மட்ட அமைப்புகளோட கலந்துரையாடி அவர்களுடைய சம்மதத்தை பெற்று பிரதேச சபையினுடைய அனுமதியை பெற்று நீங்கள் வர வேண்டும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னவங்க நாங்கள் உடனே வந்து இந்த பதாதை நாங்கள் நிறுவி நாங்கள் போகணும்னு சொல்லத்தான் எங்களுடைய அன்றைய தினம் எங்களுடைய தவிர்க்க முடியாத காரணத்தினால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பிலே இருந்த சமயம். ஆகவே நாங்கள் எங்களுடைய மண்முனை தென்னை பற்றி பிரதேச சபையினுடைய ஒரு தவிசாளருக்கு நான் அழைப்பு விடுத்து இப்படி ஒரு வருவாங்கன்னு சொல்லி அப்புறம் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள், உப தவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள், எங்களுடைய மக்கள் அனைவரும் சேர்ந்து அன்றைய தினம் இவர்கள் நடவந்த அந்த பதாதையை நாங்கள் நடவிடாமல் திருப்பி அனுப்பிவிட்ட சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதன் பின்னர் 2 வாரத்துக்கு பின்னர் மீண்டும் நட வந்து எங்களுடைய சமூக மட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகளின் எதிர்ப்பை அவர்கள் கண்டு மீண்டும் அது இந்த பதாதையை நிறுவதற்கு நாங்கள் விடவில்லை. அதற்கு பின்னர் எங்களுடைய மக்களின் 56 பேருக்கான வழக்கு விசாரணைகளுக்காக களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்திலே கடந்த மாதம் வழக்கு விசாரணை நடைபெற்று இந்த மாதம் 29ஆம் தேதி இரண்டாவது தவணைக்காக தேதி எடுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் என்ன சொல்ல வந்தோம் என்று சொன்னால், இந்த கலந்துரையாடல் நோக்கம் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தளவில் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழர்களுக்குரிய ஏக பிரதிநிதி. அந்த வகையில் எங்களுடைய பகுதிகளுக்கு இந்த தொல்பொருள் திணைக்களம், இந்த ஃபாரஸ்ட் வந்து அடார்த்தாக எங்களுடைய நிலங்களை நாங்கள் அவங்களுக்கு பறிகொடுக்க கூடான்றதுக்காக தான் நாங்கள் ஒரு தெளிவூட்டலுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து உங்களுக்கு நாங்கள் தெளிவூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள். அந்த வகையில் நான் எங்களுடன் நீங்கள் நிற்கணும், உங்களுடன் நாங்கள் எப்பவும் நிற்போம். இந்த வழக்கு விசாரணை சம்பந்தமாக நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உடனடியாக நீதிபதி அவர்கள் உடனடியாக கேட்டவர், நீங்கள் இதெல்லாம் காய்ச்சி நீங்கள் அவங்கள்ட்ட சொன்ன நீங்களான்னு. அப்போ அவங்க இல்லைன்றது ஒரு விதமான இதோட நின்றவங்க. அப்போ நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் ஒன்றுமில்லை 29ஆம் தேதி வாரம் சொன்னாங்க. அந்த வழக்கு விசாரணை சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் எங்களுக்கு கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் கொழும்பிலே சொன்னார். இந்த லோயர் அப்படிங்க கதைங்க, உடனடியாக இந்த வழக்கிலிருந்து எங்களோட மக்களை அன்றைய தவணையே வெளியில் எடுக்கணும்னு தான் சொன்னேன். அப்போ அவரை எங்களுடைய நீதிமன்றம் சொன்னது அடுத்த தவணைக்குள்ளே நாங்கள் ஒரு அறிக்கை ஒன்றை நாங்கள் தருவோம் என்று சொல்லி உண்மையிலே கௌரவ சுமந்திரன் ஐயா அவர்களும் அந்த நேரம் தனக்கு ஒரு நேரம் இருந்திருந்தால் உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு நாட்டில் பிரபல சட்டத்தரணி, திடீர் புடீர் நீங்கள் வரையலாது. அப்போ அவருக்கு அந்த டைம் இருந்திருந்தால் நிச்சயம் வந்திருப்பார். இனி அடுத்த 29ஆம் தேதி நம்மட வாக்கு மூலம் எல்லாம் எல்லாரும் கொடுத்துட்டீங்க தானே? போலீஸில் 56 பேரும் எல்லாம் கொடுத்து முடிஞ்சு. சரி, 29ஆம் தேதி நம்ம மீண்டும் சந்திப்போம். அந்த வகையில் எங்களுடைய அந்த நிலங்களை பாதுகாக்கிறதுக்கும் எங்களுடைய மக்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கும் பாடுபடுற எங்களுடைய கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா கூட நாங்களும் பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற வகையில் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களும் அனைத்து மக்களுடனும் நாங்கள் இந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பைத்தான் தெரிவிப்போம் என்றதை இந்த இடத்துல கூறி, கௌரவ உப தவிசாளர் அவர்கள் கூறிய எங்களுடைய பாலேரிவட்ட ஆமி கேம்ப் உடனடியாக எழுப்ப வேணும். அப்போ பல தடவைகள் பாராளுமன்றத்தில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற இந்த இராணுவத்தினுடைய முகாம்களை தனியார் காணிகளிலிருந்து அகற்றுறதுக்கு பல வகையில் பாராளுமன்றத்தில் எங்களுடைய தொடர்ந்தும் குரல் கொடுத்து கொண்டு எங்களுடைய சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் செயற்படுகின்றார். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், முறக்கொட்டாஞ்சேனை இராணுவ முகாம் விடுவிப்பு ஐயா அவர்கள் பெருமுயற்சியில் அண்மை காலத்தில் விடுவிக்கப்பட்டது.
හෙලෝ. ඇමතුමා, හරි අපි මන්ත්‍රීතුමා. මම ගත්තා.
அதன் தொடர்ச்சியாக பாலேரிவட்ட கிராமமும் விடுவிக்கிறதுக்குரிய நடவடிக்கை பாதுகாப்பு அமைச்சின் பிரதி அமைச்சர் அவர்கள் கூறியிருப்பதாக இப்போ தற்பொழுது கூறினவர்.
අර අද කැම්ප් හතරක් අයින් කරනවා කියලා ඔබතුමාට කිව්වා නේද මම මෙහාට කියලා තියෙන්නේ කියලා. මේ අර එහාට ඒ ඉන්ස්ට්‍රක්ෂන්ස් ඇවිල්ලා නෑ නේද ඇමතුමා?
அதை நாங்கள் இன்று நாங்கள் கள விஜயம் ஒன்றையும் இந்த ஆமி கேம்புக்கு போய் விஜயம் ஒன்றை செய்து எங்களுடைய பெரிய ஆளோட கதைச்சி நீங்கள் எப்போ வெளியேற போறீங்கன்னு கேட்டு போட்டு தான் நாங்கள் வீடு செல்வதாக இருக்கிறோம்.
ඔව් මම දැන් පාලෙරිවත්ත කැම්ප් එක ගාවට මං හෙට යනවා එහාට මම CEO. මං එතකොට මෙතනට ගිහිල්ලා
அந்த வகையிலே இந்த கலந்துரையாடலில் என்னையும் அழைத்து
පාලරිවත්ත වෙල්ලාවලි කෝරලිය මං එතනට ගිහිල්ලා ඔබතුමාට එහෙනම් කතා කරන්නද? මේ CEO මහත්තයත් එක්ක කතා කරන්න.
கருத்துக்களை கூற சொன்ன எங்களுடைய கௌரவ உப தவிசாளருக்கும் எங்களுடைய மண்முனை தென்னிறைவேற்று பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர்களும் அன்றைய எதிர்ப்பு நிகழ்வில் வந்து தன்னுடைய பங்கையும் வகித்து எதிர்ப்பையும் தெரிவித்து வெளியேற்றதுக்கு உதவியாக இருந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இன்று இந்த நிகழ்வு முடிந்தவுடன் பாலேரிவட்ட இராணுவ முகாமுக்கு போய் பொறுப்பான அதிகாரியுடன் கதைத்து நிலைமைகளை கேட்டறிந்து விட்டு உங்களுக்கு நாங்கள் என்ன நடந்ததுன்னு நாங்கள் அறிவிப்போம்ன்றதை இந்த இடத்துல சொல்லி.
ආ හරි, මම දැන් ගිහිල්ලා කතා කරන්නම්. මං එතනට ගිහිල්ලා කෝල් එකක් ගන්නම් ඔබතුමාට. හරි, thank you.
உங்களுக்கு தெரியும், எங்களோட இங்கே இந்த தொல்பொருளால் இங்கே மட்டும்தான் பிரச்சனைன்னு பார்த்தா எங்களோட மன்மத நெறிப்பள்ளியும் 19 இடங்கள் இனம் காணப்பட்டுள்ளது. அதில் கழுதாவள பிள்ளையார் கோயில், ஏத்தாள குளம், குறுக்கமடம், துறநீலாவண, பெரிய கல்லாறு என்று இடப்பட்டு 19 இடங்களை இப்போ இந்த அரசாங்கம் குறிவைத்திருக்கிறது. இருந்து நாங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்ட தவிசாளர் பதவி வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஐயால தான். அவர் எங்களுடைய இந்த பதவியை தரக்குள்ள சொன்ன விடயங்கள் எல்லாம் சில எங்களுக்கு எந்த அளவுக்கு அபிவிருத்தி இருக்குமோ அந்த அளவுக்கு எங்களுடைய மக்களோட பிரச்சனைகளையும் நாங்கள் எங்களோட மண்ணையும் எங்களுடைய இனத்தையும் நாங்கள் காப்பாற்றணும். அதுக்காக நாங்கள் எல்லா எங்களுடைய கௌரவ தவிசாளர் மேனன் நான் உட்பட நாங்கள் ஏனென்றால் இந்த இப்படியான இடங்களுக்கு வந்து வாரது, இந்த எல்லை கிராமங்களுக்கு வாரது எங்களுடைய அவர்கள் கட்டளை தளபதி மாதிரி தான் எங்களோட கட்டளை விட்டால் நாங்கள் அந்த இடத்துல உங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி நாங்கள் அந்த இடத்துக்கு வாரினாங்க. காரணம் நாங்கள் எங்கள் வெல்லாவெளி பிரதேசவையும் மன்மத நெறியை பற்றி பிரதேசவையும் ஒன்றிணைந்து எங்களோட தேவைகள் என்னவோ அந்த தேவைகள் அனைத்தையும் நாங்கள் பூர்த்தி செய்வோம். எங்களோட வெல்லாவெளி பிரதேச சபைக்கு என்னென்ன தேவைகளோ அதை நாங்கள் ரெண்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலாக பேசி தான் பிரச்சனைகளை நாங்கள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். இருந்தும் இனிவரும் காலங்களில் நமக்கு தேவை நம்மளோட 30 வருட போராட்டம், அதுவும் போராட்டம் நிறைந்த இந்த ஒரு போர்டர் ஏரியா, இதை நம்ம அனைவரும் நாங்கள் கட்சி பேதங்கள் இல்லாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமக்கு இனி ஒன்றுமே இல்லை, நம்மளோட இடத்தை நம்ம ஆறு வந்து சுவீகரிக்க நினைச்சாலும் நாங்கள் எல்லாம் அனைவரும் சேர்ந்து தமிழ் பேசும் அனைவரும் இந்த போர்டர்களை காப்பாற்றணுன்றதான் எங்களுக்கு என்னுடைய என்னுடைய கட்சியில நீண்ட நாள் எங்களோட பயணங்களும் அதுதான். அந்த கட்சியில பயணத்தை விட்டு எங்களோட பிரதேச அதாவது மன்மத நெறியை பற்றி அதுலேயும் அப்படி பிரச்சனை நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். நாங்களும் இங்கே எதுவும்னா எந்தவித பேதங்களும் இல்லாமல் நாங்கள் உங்களோட சேர்ந்து எங்களுடைய மண்ணையும் நம்முடைய தமிழ் இனத்தை நம்ம எதுக்காக போராடினோமோ அதை நம்ம யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பும் நாங்கள் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய தேவைகள் இதாக இருந்தாலும் நம்ம போர்டர் நம்மளுடைய இடங் மண்ணையும் நம்முடைய இனத்தையும் விட்டுக் கொடுக்க கூடாதுன்றது தான் எங்களுடைய நோக்கம், சிந்தனையும். உங்களோடு எங்களுடைய பயணம் தொடர்ச்சியான முறையில் நடைபெறும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.